இப்போ நம்ம வந்து மக்களே பிக்கடிலி சர்க்கஸ் அப்படின்னு ஒரு சென்ட்ரல் லண்டனில் ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வரோம். இங்கே பாருங்கள், நிறைய டூரிஸ்ட் பஸ்ஸு சுற்றிக்கிட்டு இருக்கு. இதனுடைய மகத்துவம் என்னன்னாக்கா, இங்கே வந்து ரீஜன் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பக்காவான ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது, ஷாப்பிங் சென்டர். இந்த பெக்கடெலி சர்க்கஸுங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஷாப்பிங் ஏரியா, ரொம்ப ஐகானிக் ஸ்ட்ரீட். ஐகானிக் ஸ்ட்ரீட்டு ரொம்ப முக்கியமான இடம். ரொம்ப நல்ல மக்கள் பாருங்கள், எல்லாம் ஒரே திருவிழா கூட்டம்தான், ஒரே டூரிஸ்ட்டு தான். இங்கே அந்த பிக்கடிலி சர்க்கஸ் அப்படிங்கிற முக்கியமான இடம். இதுதான் பிக்கடலி சர்க்கஸ், ரொம்ப ஃபேமஸான இடம்.
A ver, que a mí no me importa.
அது அந்த பக்கம் போகிறது தான் ரீஜன் ஸ்ட்ரீட்டு. ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட் மாதிரி அந்த ரீஜன் ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப, அதுவும் ஒரு முக்கியமான இடம் அது. அது வந்து டூரிஸ்ட்டு ஸ்பா, அது ஷாப்பிங் சென்டர் எல்லாமே இன்க்ரெடிபிள் இது ஸ்ட்ரீட். அதை நம்ம ஒரு நாள் தனியாக வருவோம். இது பிக்கடிலி சர்க்கஸ்னுடைய ஒரு தோற்றம், சுற்றி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். இது பாருங்க, இந்த டூரிஸ்ட்டுகளை ஏற்றிக்கிட்டு இந்த டூரிஸ்ட் பஸ்ஸு வருது பாருங்க. இதுதான், இது வந்து 200 வருஷம் ஆச்சாம் இந்த ஸ்ட்ரீட்டை டெவலப் பண்ணி. இது நேராக ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட்டில் போய் சேர்றது. ஆமாம், இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஷாப்பிங் ஹப்பு, பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸு எல்லாமே இருக்கக்கூடியது. கலை, கலாச்சாரம், வியாபாரம் எல்லாமே இந்த இதில், இந்த தெருவில் ரீஜன் ஸ்ட்ரீட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஸ்பிளே போர்டு, இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த பிக்கடிலி சர்க்கஸில் வந்துட்டாக்கா இந்த டிஸ்பிளே போர்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ சாயந்தரம் மணி 4 ஆகுது.
ஈவினிங் நைட் ஆச்சுனாக்கா இன்னும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இந்த ஏரியா. பிக்கடிலி சர்க்கஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு முக்கியமான இடம் லண்டனில். டூரிஸ்ட்டுகள் வந்து குமியக்கூடிய இடம் பாருங்கள். இந்த ரீஜன் ஸ்ட்ரீட்டுக்கு எவ்வளோ மக்கள் வந்து போயிட்டுருக்குறாங்க பாருங்கள். இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட்டு அத்தனை பேருமே வருவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இது ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த எல்இடி ஸ்க்ரீன். இந்த இதில் ரொம்ப பிஸியஸ்ட் ஏரியா, டூரிஸ்ட்டு வந்து அப்படி குமியிற ஏரியா அது.